Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. Today நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான இட்லிக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் இது டூ மினிட்ஸில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட முடியும். நம்ம வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் வச்சு தான் நம்ம சிம்பிளாக பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா, மிளகாத்தூள் ஒரு கப், உப்பு தேவையான அளவு, தண்ணி, ரெண்டு பல்லு பூண்டு, உங்களுக்கு ஃப்ளேவர் தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப் மிளகாத்தூளை நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் டம்ளர் அளவுக்கு தண்ணீர் எடுத்திருக்கேன். இந்த தண்ணியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிக்சர் நல்லா மிக்ஸ்அப் ஆகணும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இது போல் நீங்கள் பஜ்ஜி மாவு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிரட்டும். எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். தோலை உரித்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இது வேணானாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மிளகாத்தூளை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க ஆயிலே தாங்க இது வேகும். ஸோ இது ஆயிலே வேகிறதுனால உங்களுக்கு ஒரு வாரம் வரைக்கும் இது கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இது வந்து டென் டேஸ் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் இது யூஸ் பண்ணலாம். இந்த மிக்சர் வந்து நல்லா இந்த மாதிரி நீங்கள் கலக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா உங்களுக்கு தீஞ்சு போயிடும். ஸோ அதனால் இது போல் நீங்கள் கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இது போல் நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. இந்த எண்ணெய் தனியாக, இந்த மிளகாத்தூள் தனியாக நல்லா வெந்து தனியாக பிரிஞ்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டா போதும். நீங்கள் விடாமல் இது போல் கலக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நீங்கள் அடி கனமான பாத்திரம் தான் யூஸ் பண்ண முடியும். சில்வர் பாத்திரம்லாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக தீஞ்சு போயிடும். ஸோ இது போல் நல்லா அலுமினி பாத்திரம் அடி கனமாக எடுத்துக்கோங்க.
இது போல் நல்லா விடாமல் கலக்கிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஃபைனலாக எந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும், எண்ணெய் தனியாக வந்துருச்சு, நம்ம போட்ட மிளகாத்தூள் தனியாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் கரெக்டான பதம். இந்த டைமில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு தீஞ்ச மாதிரி வந்துடும். ஸோ இதுதான் நம்மளுக்கு கரெக்டான பதம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோசை போட்டுக்கலாம். உங்களுக்கு சூப்பராக டூ மினிட்ஸில் அழகாக ரெடி ஆகிடும். ஸோ இதை வேறு மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் நினைக்கலாம் இது நாங்கள் சாதாரணமாகவே மிளகாத்தூள் போட்டு பூண்டு நசுக்கி போட்டு எண்ணெய் ஊற்றி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வேகாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு மிளகாத்தூள் ஸ்மெல் அப்படியே வரும். சில பேருக்கு அது ஒத்துக்கும் ஒத்துக்காது. ஸோ இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு நல்லது. மிளகாத்தூளில் எண்ணெய் ஊற்றி அப்படியே சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா சில பேருக்கு வந்து ஒத்துக்காது, வயிறு வலிக்கும். ஸோ அதனால் இது மாதிரி நீங்கள் வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. இது வந்து உங்களுக்கு ஒரு வாரம் வரைக்குமே நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இதுக்கு அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. நீங்கள் ஊற்றுற எண்ணெயை பொறுத்து இது பத்து நாளுக்கு மேலே கூட ரொம்பவே நல்லாயிருக்கும், வெளியில் வச்சுருந்தா கூட. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கண்டிப்பாக சொல்வேன், எங்கள் வீட்டில் சட்னி சாம்பார் இருக்குன்னா நான் கண்டிப்பாக மிளகாத்தூள் தான் இதுதான் எடுத்து சாப்பிடுவேன் நான். எனக்கு உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், இது ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.